வாலிசுக்ரீவன் வரலாறு பகுதி ஒன்று. ராவணன் வரலாறுடைய கடைசி பாகத்துல வாலிக்கும் ராவணனுக்கும் நடந்த போர்ல ராவணனையே தன்னுடைய கை இடுக்கல சொருகிட்டு இந்த உலகத்தையே வாலி சுத்தி வந்தாருன்னு பார்த்தோம். இவ்வளவு பராக்கிரமம் படைச்ச வானர அரசன் வாலியோட வரலாறை நாம தெரிஞ்சுக்கலாம். வாலி மற்றும் சுக்ரீவருடைய பிறப்பு, இவங்க ரெண்டு பேருக்கிடையில என்ன காரணத்தினால மோதல் ஏற்பட்டு வானர அரசன் வாலி சுக்ரீவனுடைய மனைவியையும் கவர்ந்துகிட்டு சுக்ரீவனையும் நாடு கடத்தினாரு. ராமருக்கு சுக்ரீவரை யார் அறிமுகப்படுத்தினது, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட நட்பு, இந்த நட்பை பலப்படுத்துறதுக்காக வானர அரசன் வாலிய ராமர் வதம் செஞ்சு சுக்ரீவரை கிஷ்கிந்தைக்கு அரசனா முடிசூட்டுற வரைக்கும் இந்த பதிவுல பார்க்கலாம். ராம லக்ஷ்மணர்களால சூர்பனகை தாக்கப்பட்டதை கேள்விப்பட்ட ராவணன் இந்த நிகழ்ச்சிக்கு பழி வாங்கணும்னு ராம லக்ஷ்மணர்களுடைய கவனத்தை திசை திருப்பி சீதா தேவிய சிறை எடுத்துட்டு போயிட்டாரு. இப்படி சீதா தேவி தொலைஞ்சு போனதும் ராமருக்கு எந்த விபரமும் தெரியல. சீதா தேவி எங்கேயாவது காணாம போயிட்டாங்களா, இல்ல அவங்கள யாராவது கடத்திட்டு போயிட்டாங்களான்னு ஒரு செய்தியும் இல்லாததுனால ரொம்ப மனம் நொந்து அழுது புலம்பி அவங்க தங்கியிருந்த இடத்த சுத்தி தேடி தேடி அலைஞ்சாங்க. எந்த ஒரு விசேஷ சக்தியும் இல்லாம சாதாரண மனிதனா மட்டுமே வாழணும்னு அவதாரம் எடுத்தா மகாவிஷ்ணுவுடைய அம்சமான ராமருக்கு அழுது புலம்புறதை தவிர வேற வழியே இல்லைங்க. கவலையோட உச்சத்துக்கே போயிட்ட ராமர் அந்த வனத்துல விசாரிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லாததுனால பாக்குற பொருட்கள் கிட்டலாம் என்னுடைய சீதா தேவிய பாத்தீங்களான்னு ரொம்ப வருத்தத்தோட விசாரிக்கிறாரு. மரம், செடி, கொடி, கல், மண், அருவின்னு பாக்குற பொருட்கள் கிட்டலாம் என் சீதா தேவிய யாரு கொண்டு போனாங்கன்னு நாலு பக்கமும் தேடி தேடி அலையறாரு. இப்படி விரக்தியோட உச்சத்துக்கே போயிட்ட ராமர் பக்கத்துல ஒரு மான் கூட்டம் வந்தது. அந்த மான் கூட்டத்தை பார்த்த ராமர், என்னுடைய சீதாதேவி எங்கன்னு நீங்க கூட சொல்ல மாட்டீங்களான்னு அழுத கண்களோட விசாரிக்கிறாரு. இத கேட்ட உடனே அந்த மான்கள்லாம் தங்களுடைய தலைய வானத்தை நோக்கி தூக்கி தெற்கு திசையா தங்களுடைய முகத்தை திருப்பி எழும்பி எழும்பி குதிச்சுதான். இந்த மான்களோட வினோதமான செயலை பார்த்த லக்ஷ்மணன், இந்த மான்கள் நமக்கு ஏதோ செய்தி சொல்ல விரும்புறதா தோணுது, அதனால நாம தெற்கு திசையில போய் தேடலாம்னு முடிவு பண்ணி ரெண்டு பேரும் அங்கிருந்து புறப்படுறாங்க. இப்படி தெற்கு திசையை நோக்கி ராமரும் லக்ஷ்மணரும் கிளம்பினா கொஞ்ச தூரத்துல பறவைகளுடைய அரசனான ஜடாயு வாயில ரத்தம் கொப்பளிக்க அடிபட்டு விழுந்து கிடக்கிறத பாக்குறாங்க. இப்போ ஜடாயு பக்கத்துல போன ராமர், உனக்கு என்ன நடந்தது, உன்னுடைய இந்த நிலைமைக்கு யார் காரணம்னு ஜடாயு கிட்ட விசாரிக்கிறாரு. ராவணன் தன்னுடைய புஷ்பக விமானத்துல சீதா தேவிய கடத்திட்டு போறத பார்த்ததும் அவங்கள மீட்கிறதுக்காக நான் எவ்வளவோ போராடி பார்த்தேன், ஆனா என்னால ராவணனுடைய தேரோட்டிய மட்டும்தான் கொல்ல முடிஞ்சது. என்னை தாக்கி வீழ்த்திட்டு ராமா லக்ஷ்மணான்னு கதறின சீதா தேவிய பலவந்தமா அழைச்சிட்டு போறத பார்த்தும் என்னால தடுக்க முடியலையேன்னு ரொம்ப வருத்தத்தோட சொன்னாரு.
ராவணன் தான் சீதாதேவிய கடத்திட்டு போயிருக்கான்ற விஷயம் முதல் முதலா ராமருக்கு ஜடாயு மூலமா தான் தெரிய வருது. இப்போ ராம லக்ஷ்மணர்களுடைய பயணம் மேலும் தெற்கு நோக்கி தொடருது. இப்போ கபந்தன் அப்படின்ற தலை இல்லாத நீண்ட கைகளையுடைய ஒரு அரக்கன் கிட்ட ராமரும் லக்ஷ்மணரும் சிக்கிக்கிறாங்க. ஒரு தேவனா இருந்து தனக்கு கிடைச்ச சாபத்தினால இப்படி அரக்கனா சுத்திட்டு இருந்த கபந்தன் ராமரால வீழ்த்தப்பட்டு கொல்லப்பட்டதும் தன்னுடைய பழைய உருவான தெய்வ உருவத்துக்கு மாறிட்டான். இப்படி தேவனா மாறின கபந்தன் கிட்ட ராம லக்ஷ்மணர்கள் ராவணனை பத்தி விசாரிக்கிறாங்க. என்னுடைய மனைவி சீதா தேவிய ராவணன் என்ற அரக்கன் கடத்திட்டு போயிட்டான். இப்ப அவங்க எங்க இருக்காங்க, எந்த பக்கம் போனாங்கன்ற விவரங்கள் உனக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க. இதுக்கு கபந்தன் பதில் சொல்றான், எனக்கு ராவணனை பத்தியோ உன்னுடைய மனைவிய பத்தியோ எந்த ஒரு விவரமும் தெரியாது. ஆனா ராவணன் கிட்ட இருந்து உன்னுடைய மனைவிய நீ மீட்கணும்னா நீ சுக்ரீவன் கூட நட்பை ஏற்படுத்திக்கணும்னு சொல்றான். சுக்ரீவன் ரொம்ப நல்ல குணம் படைச்சவன். எல்லா இடங்களுக்கும் செல்லக்கூடிய வல்லமை படைச்ச சுக்ரீவனோட நீங்க நட்பு ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய மனைவி சீதா தேவிய கண்டுபிடிக்கிறதுல அவன் கண்டிப்பா உங்களுக்கு உறுதுணையா இருப்பான். ஒரு குறிப்பிட்ட காரணத்தினால அவன் உலகத்துடைய பல பாகங்களையும் சுத்தி வந்திருக்கான். இந்த உலகத்துல அவனுக்கு தெரியாத இடம்ன்றதே கிடையாது. ரொம்ப கொடுமையான துன்பத்துக்கு ஆளாகிறவங்களுக்கு தேவைப்படுற உதவி அதே மாதிரி துன்பத்தை அனுபவிக்கிற இன்னொருத்தர்கிட்ட இருந்து தான் கிடைக்கும். ராஜ்யத்தையும் துறந்து மனைவியையும் இழந்து நீங்க அடைஞ்சிருக்கிற இந்த பெரிய துன்பத்துக்கு இதே மாதிரி சோதனையை சந்திச்ச ஒருவன் தான் உங்களுக்கு துணையா வேணும். அப்படிப்பட்ட ஒருவன் தான் சுக்ரீவன்ற வானர தலைவன். இந்திரனுடைய மகனாகிய வாலியினால தன்னுடைய ராஜ்யத்தை விட்டு துரத்தப்பட்டு பம்பை நதிக்கரைக்கு எதிரில் இருக்கிற ரிஷ்யமூகம் என்ற மலையில சில வானரங்களோட இப்போ அவன் வசிச்சுட்டு வர்றான். ரொம்ப தைரியசாலியும் கொடுத்த வாக்கு தவறாதவனும் சாமர்த்தியசாலி மற்றும் பலவானான சுக்ரீவன் எடுத்துக்கிற முயற்சிகள் எதுவுமே வீணா போகாது. சீதாதேவிய தேடி கண்டுபிடிக்கிற விஷயத்துல அவன் உங்களுக்கு உற்ற நண்பனா இருந்து கண்டிப்பா உதவி செய்வான். அதனால பம்பை நதிக்கு எதிரில் இருக்கிற ரிஷ்யமுகம் மலைக்கு போயிட்டு நீங்க சுக்ரீவனை சந்திச்சு அவனோட நட்பை ஏற்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு இந்த கபந்தன் அப்படிங்கிற தேவன் மறைஞ்சு போயிடுறாரு. இப்போ பம்பை நதிக்கரையோட மேற்கு பகுதியை அடைஞ்சு பெண் துறவியான சபரிய சந்திச்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ரிஷ்யமுக மலையை நோக்கி நடந்து போறாங்க. மலை மேலிருந்து இதை கவனிச்சுட்டு இருந்த சுக்ரீவன் மர உரி அணிஞ்சு மாறு வேடத்துல ரெண்டு வாலிபர்கள் வராங்களே, இவங்க ஒருவேளை வாலியினால அனுப்பப்பட்டவங்களா இருப்பாங்களோ, இந்த அடைய முடியாத இடத்த எப்படி இவங்க கடந்து வந்தாங்க அப்படின்னு சுக்ரீவன் ரொம்ப பயத்தோட விசாரிக்கிறாரு. இப்போ இவர் பக்கத்துல இருந்த ஹனுமன் சொல்றாரு, வாலிய நினைச்சு அனாவசியமா இப்படி பதட்டப்படுறத முதல்ல எல்லாரும் நிறுத்துங்க. இந்த மலையில வாலினால நமக்கு எந்த பயமும் கிடையாதுன்றதுனாலதான் நாம இந்த இடத்துல வந்து தங்கி இருக்கோம். வர்றவங்க யாரு, அவங்களுடைய நடவடிக்கைகள் என்ன, அவங்களுடைய எண்ணம் என்ன அப்படின்றத அலசி ஆராயாம நாமளே ஒரு முடிவு செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு.
ஒற்றர்களை நியமிச்சு வேவு பார்க்கக்கூடிய சாமர்த்தியம் கண்டிப்பா வாலிக்கு இருக்கு. அதனால வந்திருக்கிறவங்களை நாம சாதாரணமா எடுத்துக்க கூடாது. அவங்க இந்த இடத்துக்கு வந்ததுக்கான உண்மையான நோக்கம் என்னன்னு நீ தான் தெரிஞ்சுக்கிட்டு வரணும்னு ஹனுமனை சுக்ரீவன் அனுப்பி வைக்கிறாரு. இப்போ சுக்ரீவனோட ஆணையை ஏத்துக்கிட்டு வாயு புத்திரரான ஹனுமர் மலை மேல அவங்க எல்லாரும் தங்கி இருந்த இடத்துல இருந்து ராம லக்ஷ்மணர் இருந்த இடத்துக்கு தாவி வந்தாரு. வந்திருக்கிறவங்க யாருன்றத பத்தி சரியா தெரியாததுனால தன்னுடைய சுய உருவத்தை மறைச்சுக்கிட்டு ஒரு நாடோடி சன்னியாசி மாதிரி உருவம் எடுத்து ஹனுமர் ராம லக்ஷ்மணர்களுக்கு வணக்கம் சொல்றாரு. தேவர்கள் மாதிரியும் ராஜ ரிஷிகள் மாதிரியும் இருக்கீங்களே, நீங்க ரெண்டு பேரும் இந்த காட்டுக்கு என்ன காரணத்தினால வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு. உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா சந்திரனும் சூரியனுமே பூமிக்கு இறங்கி வந்துட்டது மாதிரி காட்சி அளிக்கிறீங்க. இந்த பூமி முழுசையும் பாதுகாக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேருமே போதும்னு தோணுது இப்படின்லாம் சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாரு. ஆனா ராம லக்ஷ்மணர் இதுக்கு எந்த பதிலும் கூறாம அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு திரும்பவும் ஹனுமன் பேச ஆரம்பிக்கிறாரு. வானரங்கள்லயே சிறந்தவரும் தர்ம சிந்தனையும் நிறைஞ்சிருக்கிற சுக்ரீவர் தன்னுடைய அண்ணனால நாட்டிலிருந்து துரத்தப்பட்டு மனம் நொந்து இந்த பூமியில அலைஞ்சிட்டு இருக்கிறாரு. அந்த வானர அரசனால அனுப்பப்பட்ட நானும் ஹனுமன் அப்படின்ற பெயர் கொண்ட ஒரு வானரன் தான். சுக்ரீவன் உங்களுடைய நட்பை விரும்பிதான் என்ன இங்க தூது அனுப்பியிருக்கிறாரு. சுக்ரீவனுடைய அமைச்சர் அப்படின்ற முறையில சுக்ரீவனுடைய நட்பை நீங்க ஏத்துக்கணும்னு ரொம்ப பணிவா கேட்டுக்கிறாரு. இப்படி பேசி முடிச்ச ஹனுமனை பார்த்து ராமரும் லக்ஷ்மணரும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. சுக்ரீவனுடைய சிறப்புகள் எங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த சுக்ரீவனை தேடிதான் நாங்களே இங்க வந்திருக்கிறோம். அவரை பார்க்கணும்னா நாங்க என்ன செய்யணும்னு நீங்களே சொல்லுங்கன்னு ஹனுமர் கிட்ட கேக்குறாங்க. சுக்ரீவருக்கு அவருடைய ராஜ்யம் திரும்பவும் கிடைக்கிற நேரம் வந்துடுச்சு போல, அதனாலதான் இவங்களுடைய நட்பு நமக்கு கிடைச்சிருக்குன்னு மனசுல நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டாரு ஹனுமர். இவ்வளவு கொடிய மிருகங்கள் உலாவக்கூடிய இந்த காட்டுல உங்க தம்பியோட நீங்க என்ன காரணத்துக்காக வந்திருக்கீங்கன்னு மேலும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. ராமர் வனவாசம் அனுப்பப்பட்ட நிகழ்ச்சியிலிருந்து சீதாதேவி அபகரிக்கப்பட்டது வரைக்கும் எல்லா விவரங்களையும் லக்ஷ்மணன் ஹனுமனுக்கு எடுத்து சொல்றாரு. கபந்தன் அப்படிங்கிற ஒரு தேவன் கிட்ட இருந்து சுக்ரீவனை பத்திய விவரங்கள் தெரிஞ்சதாகவும் உலகத்தையே பாதுகாக்கிற வல்லமை படைச்ச ராமர் இப்போ சுக்ரீவனுடைய உதவியை நாடி நிக்கிறாரு. ஆழ்ந்த துன்பத்துல இருக்கிற ராமருக்கு சுக்ரீவன் கண்டிப்பா உதவி செய்யணும்னு லக்ஷ்மணன் கேட்டுக்கிட்டாரு. இப்போ தன்னுடைய சுய உருவ எடுத்து ராம லக்ஷ்மணர்களை தன்னுடைய தோள் மேல சுமந்து சுக்ரீவன் இருக்கிற இடத்துக்கு ஹனுமன் கூட்டிட்டு போறாரு. வந்திருக்கிறவங்க இஷ்வாகு பரம்பரையில வந்த ராம லக்ஷ்மணர்கள்னும் அவங்களுடைய கதையையும் ஹனுமர் சுக்ரீவனுக்கு எடுத்து சொல்றாரு. இப்போ சுக்ரீவன் ராமரை பார்த்து சொல்றாரு, தர்மத்துடைய பாதையிலிருந்து என்னைக்கும் தவறாத நீங்க என்னுடைய நட்பை தேடி வந்திருக்கிறது எனக்கு செய்யற கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கைகளை நீட்டி ராமருடைய கையை இறுக்கமா பிடிச்சுக்கிறாரு. இது மூலமா நம்மளுடைய நட்பு உறுதி செய்யப்படுதுன்னு சொல்லவும் ஹனுமார் அந்த இடத்துல தீ மூட்டினாரு. இந்த அக்னியா ரெண்டு பேரும் முறையா வலம் வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் ஏற்படுற இன்பமும் துன்பமும் இனி ஒண்ணுதான்னு சொல்லி சுக்ரீவனும் ராமரும் தங்களுடைய நட்பை உறுதி செஞ்சுக்கிட்டாங்க. இப்படி இவங்களுடைய நட்பு உறுதி செய்யப்பட்ட நேரத்துல வேற வேற இடத்துல இருந்த சீதை, வாலி, ராவணனுக்கு ஒரு அனுபவம் ஏற்படுது. இவங்க எல்லாருக்கும் ஒரே நேரத்துல அவங்களுடைய இடது கண் துடிச்சுதான். பெண்களுக்கு இடது கண் துடிச்சதுன்னா நன்மை விளையும்னும், ஆண்களுக்கு இடது கண் துடிச்சதுன்னா அது தீமைக்கான அறிகுறினும் பண்டிதர்கள் சொல்லுவாங்க. இப்போ சுக்ரீவன் ராமர் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. என் அண்ணன் வாலியினால நாடு கடத்தப்பட்டு நான் இந்த இடத்துல அலைஞ்சிட்டு இருக்கேன். என்னுடைய மனைவியையும் வாலி அபகரிச்சுட்டான். வாலி மேல இருக்கிற அச்சத்தினால தவிக்கிற எனக்கு நீங்க தான் பாதுகாப்பளிக்கணும். உங்களுடைய உதவினால என்னுடைய ராஜ்யத்தை மட்டும் இல்லாம என்னுடைய மனைவியையும் திரும்ப அடைவேன்னு எனக்கு நம்பிக்கை நிச்சயமா இருக்கு. இந்த வாலியுடைய தொல்லை இனிமே எனக்கு இல்லாத மாதிரி நீங்க தான் எனக்கு உதவி புரியணும்னு ராமர் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாரு. அதே மாதிரி உங்களுடைய மனைவியும் இந்த உலகத்தோட எந்த மூலையில இருந்தாலும் சரி, அவங்கள நானும் என்னுடைய வானர கூட்டமும் கண்டுபிடிச்சு உங்ககிட்ட கண்டிப்பா சேர்ப்போம். இந்த என்னுடைய வார்த்தை பொய்யாகாதுன்னு சொல்லி உறுதி அளிக்கிறாரு. இதுக்கப்புறம் ராவணன் உங்களுடைய மனைவியை கடத்திட்டு போகும்போது நாங்க எல்லாம் அந்த பெண்மணியை பார்த்தோம்னு தான் நினைக்கிறேன். ராவணன் கையில சிக்கிட்டு இருந்த அந்த பெண்மணி ராமா லக்ஷ்மணான்னு கதறிக்கிட்டே ராவணன் கிட்ட இருந்து தன்னை விடுவிச்சுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டே இருந்தாங்க. அப்போ மலை மேல நானும் சில வானரர்களும் இருந்ததை பார்த்துட்டு தன்னுடைய நகைகளை சிறு மூட்டையா கட்டி எங்களை நோக்கி வீசி எறிஞ்சாங்க. அந்த மூட்டைய நாங்க பாதுகாப்பா தான் எடுத்து வச்சிருக்கோம். அந்த நகைகளையெல்லாம் பார்த்துட்டு அது சீதா தேவி தானான்னு சொல்லுங்கன்னு அங்கிருந்து ஒரு குகைக்குள்ள போய் நகை மூட்டைய கொண்டு வந்து ராமர் கிட்ட கொடுக்கறாரு. இந்த நகையெல்லாம் பார்த்து லக்ஷ்மணன் சொல்றாரு, காதுல அணியிற ஆபரணங்களையோ கையில போட்டுக்கிற நகைகளையோ என்னால அடையாளம் சொல்ல முடியாது. சீதாதேவியோட கால்களை மட்டுமே வணங்கி பழக்கப்பட்ட எனக்கு அவங்களுடைய கால் கொலுசுகளை மட்டும் நல்லா அடையாளம் தெரியுது. இந்த நகைகள்லாம் சீதா தேவியோடது தான் அப்படின்னு உறுதியா சொல்றாரு. சீதா தேவியா எந்த தேசத்துக்கு கொண்டு போயிருக்காங்கன்னு அவளை கடத்திட்டு போன அரக்கன் எங்க இருக்கான்ற விவரங்களை எல்லாம் கண்டிப்பா நீ கண்டுபிடிக்கணும். அவன் செய்த கொடுமையின் காரணமா அவனுடைய அரக்கர் குலமே அழிய போகுது. தன்னுடைய மரணத்தையே அழைச்சிட்டு போறோம்னு தெரியாம என்னுடைய மனைவிய அவன் அபகரிச்சுட்டு போயிட்டான் அப்படின்லாம் கோபத்தோட ராமர் சொன்னாலும் அவருடைய கண்கள்லாம் கண்ணீர்ல நிறைஞ்சு அவர் துக்கத்துல மூழ்கிட்டதை பார்த்த சுக்ரீவன் இப்போ ராமருக்கு ஆறுதல் சொல்ல தொடங்குறாரு. சீதாதேவிய கவர்ந்துட்டு போன அந்த அரக்கனுடைய இருப்பிடம் பற்றியோ அவனுடைய வலிமை பற்றியோ இந்த நேரத்துல நமக்கு எந்த விவரமும் தெரியாது. ஆனா நிச்சயமா சீதாதேவிய மீட்டு உங்ககிட்ட ஒப்படைக்கிற பொறுப்பு என்னுடையது. அதை நான் கண்டிப்பா செஞ்சு முடிப்பேன். மனைவியா பிரிஞ்சு இருக்கிற துன்பம் எனக்கும் கூட தான் இருக்கு. ஒரு சாதாரண வானரனா இருக்கிற நானே தைரியமா இருக்கும்போது மனித குலத்திலேயே மேம்பட்டவரா இருக்கக்கூடிய நீங்க துயரத்துல மூழ்கி இருக்கிறது சரியில்லை. பிரச்சனை ஏற்படும் போது மன தளர்ச்சி அடையாம, மனக்குழப்பத்துக்கு இடம் கொடுக்காம, மன உறுதியோடையும் தைரியத்தோடையும் நீங்க இருக்கணும். உங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய தகுதி எனக்கு இல்லைனாலும் உங்களுடைய உயிர் நண்பனா ஆயிட்டேன்ற உரிமையில நான் இதை சொல்றேன். இப்படியெல்லாம் சுக்ரீவனால ஆறுதல் சொல்லப்பட்ட ராமர், உண்மையான நண்பன் தக்க சமயத்துல என்ன பேசணுமோ அதை தான் நீ சொல்லியிருக்கிற. உன்னுடைய வார்த்தைகளால என்னுடைய இயல்பான குணம் எனக்கு திரும்பவும் கிடைச்சிடுச்சு அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோட சொல்றாரு. இந்த ராமருடைய வார்த்தைகளை கேட்டு சுக்ரீவனுக்கும் மகிழ்ச்சி ஆயிடுச்சு. இப்போ சுக்ரீவனை பார்த்து ராமர் கேக்குறாரு, என்ன காரணத்தினால உனக்கும் வாலிக்கும் பகைமை ஏற்பட்டுச்சு? எதனால அவன் உன் மனைவிய பறிச்சுக்கிட்டு இப்படி உன்னை நாடு கடத்தினா? எல்லா விவரங்களையும் எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்னு சொல்றாரு. சூரியனுடைய தேரோட்டி அருணன் ஒரு சமயம் பெண் தன்மையை அடைஞ்சான். அப்போ அவனுக்கு அருணின்னு பெயர் வந்தது. இந்த அருணிக்கும் இந்திரனுக்கும் பிறந்தவன் தான் வாலி. அருணிக்கும் சூரிய பகவானுக்கும் நான் மகனா பிறந்தேன். வாலியும் நானும் கௌதம மகரிஷியோட ஆசிரமத்துல தான் வளர்க்கப்பட்டோம். கிஷ்கிந்தைக்கு அரசனா இருந்த ரிக்ஷரஜஸ் தனக்கு வாரிசு இல்லைன்ற குறைய இந்திரன் கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தப்போ கௌதம மகரிஷியோட ஆசிரமத்துல இருந்த வாலியையும் என்னையும் இந்திரன் ரிக்ஷரஜஸ் கிட்ட ஒப்படைச்சான். வாலி தாரைய மணம் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கும் ருமைக்கும் திருமணம் முடிஞ்சது. ரிக்ஷரஜஸ் மகாராஜா மரணம் அடைஞ்சப்போ எங்க ரெண்டு பேர்ல மூத்தவனான வாலி கிஷ்கிந்தைக்கு அரசனா பொறுப்பேத்துக்கிட்டான். ஒரு தடவை வாலிக்கும் மாயாவின்ற அரக்கனுக்கும் இடையில ஒரு பெண்ணுடைய காரணமா விரோதம் ஏற்பட்டுச்சு. அந்த அரக்கன் கிஷ்கிந்தைக்கு வந்து தன் கூட சண்டை போட வரணும்னு வாலிய கூவி அழைச்சான். இப்படி பெருசா கர்ஜனை புரிஞ்சிட்டு இருந்த மாயாவியோட குரலை கேட்டு வாலி உடனே கோபப்பட்டு சண்டைக்கு புறப்பட்டான். அவனுடைய மனைவியும் நானும் தடுத்தும் கூட எங்களையெல்லாம் உதறி தள்ளிட்டு வாலி சண்டைக்கு கிளம்பவும் நானும் அவன் பின்னாடியே தொடர்ந்து போனேன். நாங்க ரெண்டு பேரும் வர்றதை பார்த்த இந்த அரக்கன் வேக வேகமா ஓடி பூமியில இருந்த ஒரு பெரிய பள்ளத்துக்குள்ள நுழைஞ்சிட்டான். அந்த அசுரனை கொல்லாம நான் திரும்ப மாட்டேன், அதனால நானும் இந்த பள்ளத்துக்குள்ள இறங்கி போக போறேன். நான் திரும்பி வர்ற வரைக்கும் நீ இந்த வாசல்லையே காத்துட்டு இருன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவு தடுத்தும் கேட்காம வாலியும் அந்த பள்ளத்துக்குள்ள போயிட்டான். ஒரு வருஷ காலமா அந்த பள்ளத்துடைய வாசல்ல தான் நான் காத்துட்டு இருந்தேன். ஆனா வாலி திரும்ப வரவே இல்லை. அவன் இறந்துட்டானோன்னு கூட எனக்கு கொஞ்சம் கவலையா இருந்தது. ஒரு நாள் அந்த பள்ளத்துல இருந்து ரத்தம் நுரைச்சுக்கிட்டு வெளியில வந்தது. அது கூடவே ஒரு அசுர கர்ஜனையும் என் காதுல விழுந்தது. ஆனா என் அண்ணன் வாலியோட குரலை நான் கேட்கல. இதையெல்லாம் வச்சு வாலி தான் இறந்து போயிட்டான்னு முடிவுக்கு வந்து ஒரு பாறையை தள்ளி அந்த பள்ளத்தோட வாசலை மூடிட்டு அந்த இடத்துலயே வாலிக்கு இறுதி சடங்குகளையும் செஞ்சுட்டு நான் கிஷ்கிந்தைக்கு திரும்பி வந்துட்டேன். மன்னர் இல்லாத ராஜ்யத்துல நிறைய குழப்பங்கள் வரும்ன்றதுனால அமைச்சர்கள் எல்லாம் ஆலோசனை செஞ்சு என்ன அரசனா முடிசூட்டினாங்க. ஆனா யாரும் எதிர்பார்க்காத விதமா இந்த நேரத்துல மாயாவிய கொன்னு வாலி கிஷ்கிந்தைக்கு திரும்பி வந்துட்டான். நான் சிம்மாசனத்துல இருக்கிறத பார்த்ததும் அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அமைச்சர்களை எல்லாம் சிறையில் அடைக்க உத்தரவிட்டுட்டான். அவன் திரும்பி வந்ததை பார்த்து எனக்கு நிஜமாலுமே மகிழ்ச்சி தான்.
ஒரு வருஷ காலமா அந்த பள்ளத்தோட வாசல்ல தான் நான் காத்துட்டு இருந்தேன். ஆனா அங்க ரத்தம் கொப்பளிச்சு வரவும் நீங்க இறந்துட்டீங்கன்னு முடிவு பண்ணிட்டு தான் நான் பள்ளத்தை மூடிட்டு கிஷ்கிந்தைக்கு வந்துட்டேன். அரசர் இல்லாத ராஜ்யம் இருக்கக்கூடாதுன்னு மந்திரிகள்லாம் முடிவு செஞ்சு எனக்கு பட்டம் சூட்டினாங்க. ஆனா இப்ப நீங்க வந்துட்டதுனால இந்த ராஜ்யத்தை நான் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன்னு சொல்லி பார்த்தேன். அமைச்சர்களுடைய கட்டாயத்துக்கு இணங்கிதான் நான் ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிட்டேன். அதனால நீங்க என் மேல கோபப்படக்கூடாதுன்னு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனா வாலி என்ன ரொம்ப கடுமையான வார்த்தைகளால திட்ட ஆரம்பிச்சுட்டான். மாயாவிய தொடர்ந்து போனேன்னா அவனை கொல்லாம திரும்புறதுக்கு இஷ்டம் இல்லாம அவனை தேடி தேடி அலைஞ்சேன். அவனை கண்டுபிடிக்கவே ஒரு வருட காலம் ஆயிடுச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் நடந்த சண்டையில அந்த மாயாவி இறந்துட்டான். அவன் சாகும்போது அவன் கக்கிய ரத்தம் தான் அந்த பள்ளத்தையே நிரம்பிடுச்சு. அதை தாண்டி நான் வெளியில வர முயற்சி செஞ்சப்போ அந்த பள்ளம் ஒரு பாறையால மூடி வச்சிருந்ததா பார்த்தேன். ரொம்ப நேரமா சுக்ரீவனை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தும் பதில் இல்லாததுனால நானே சிரமப்பட்டு என் காலாலேயே அந்த பாறையை நொறுக்கி பள்ளத்துல இருந்து வெளியில வந்துட்டேன். சகோதரன் என் கூட கொஞ்சம் கூட அன்பு இல்லாம இப்படி ராஜ்யத்தை அடையறதுக்கு திட்டமிட்டு இந்த சுக்ரீவன் எனக்கு வஞ்சகம் புரிஞ்சுட்டான். இப்படிலாம் கடுமையான சொற்களை பேசின வாலி மேல அணியிற இரண்டாவது துணி கூட இல்லாம என்ன நாட்டை விட்டே துரத்திட்டான். அது மட்டும் இல்லாம என் மனைவியையும் அபகரிச்சுட்டான். வாலியுடைய அபாரமான சக்தி மேல இருக்கிற பயத்துடைய காரணமா நான் இந்த பூமி முழுசும் சுத்தி வந்துட்டேன். எந்த இடத்துல இருந்தாலும் எனக்கு வாலி பத்தின பயம் போகவே இல்லை. ஆனா இந்த ரிஷ்யமுக மலையில மட்டும் வாலியினால நுழைய முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த இடத்தையே தேர்ந்தெடுத்து நானும் என்ன சேர்ந்த வானரர்கள் சிலரும் இந்த இடத்துலயே வசிச்சுட்டு வரோம். இந்த வாலி கிட்ட இருந்து நீங்க தான் என்னை காப்பாத்தணும்னு ராமர் கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாரு. இதுக்கு ராமர் சொல்றாரு, உன் மனைவியை அபகரிச்சு உன்னை நாட்டை விட்டு துரத்தின இந்த வாலிய நான் எந்த நாள் வரைக்கும் பார்க்காம இருக்கணும் அது வரைக்கும் தான் அவன் உயிரோட இருப்பான். எனக்கு ஏற்பட்டு இருக்கிற துன்பம் மாதிரி தான் உனக்கும் ஒரு துன்பம் நேர்ந்திருக்கு. அதனால அதுல இருந்து உன்னை விடுவிக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. இப்படி சுக்ரீவனுக்கு வாலிய அழிக்கிறதா ராமர் உறுதி கொடுக்கிறாரு. ரிஷிமுகமலைக்கு வாலி வராம இருக்கிறதுக்கான காரணம் வாலியை மாதிரியே தானும் பலம் படைச்சவன் தான்னு சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்காக தன்னுடைய ஒரே பானத்தினால ஏழு மரங்களை ராமர் துளையிட்டு காட்டுறது, சுக்ரீவன் வாலிய சண்டைக்கு அழைக்கிறது, இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற போருக்கு நடுவுல ராமர் வாலிய வதம் செய்யறது, வாலியுடைய மரணம், சுக்ரீவனுடைய பட்டாபிஷேகம்னு மற்ற நிகழ்வுகளை அடுத்த பகுதியில பார்க்கலாம்.